அல்ஹம்துலில்லாஹ். இன்று சூரத்துல் ஆராஃப் ஓதப்பட்டது. இன்றைய வசனங்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித குலத்தினுடைய மாபெரும் ஒரு எதிரியை பற்றி அல்லாஹ் தஆலா இங்கு குறிப்பிடுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இந்த உலகத்திலே கியாமத்து வரையிலும் உள்ள மனிதர்களுக்கு, மனித குலத்திற்கு மாபெரும் எதிரி ஒருவன் இருக்கின்றான். அந்த எதிரியை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வேற யாரும் இல்லை, இப்லீஸ் தான். இப்லீஸை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்துல அவன் மலக்குகளோடு இருந்தான். மலக்குகளுக்கெல்லாம் முன்னோடியாக பெரிய ஒரு ஆபிதாக இருந்தான். அவனை மாதிரி வணங்கக்கூடிய ஒரு வணக்கசாலி யாருமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியா இருந்தான். அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனா இருந்தான். அவனை மாதிரி ஒரு பெரிய ஒரு அறிஞர் ஆலிம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக மிக அறிவுள்ளவனா இருந்தான். அப்படி இருந்த இப்லீஸ் எப்படி தூக்கி எறியப்பட்டான், எப்படி சபிக்கப்பட்டான் என்பதை பற்றி குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ் தஆலா மனித இனங்களை எப்படி உருவாக்கணும் என்று வலக்கத கலக்னாக்கும் தும்ம சவ்வர்னாக்கும், நாம் தான் உங்களை படைத்தோம், நாம் தான் உங்களை வடிவமைத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா படைத்ததை குறித்து சொல்கின்றான். ஆதம் நபியை களிமண்ணால் அல்லாஹ் தஆலா படைத்து அவனுடைய ரூஹை ஊதுகிறான், அவனுடைய ரூஹை ஊதுகிறான். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாமை எழுப்பி எல்லா மலக்குமார்களுக்கு முன்னாடியும் சலாம் சொல்ல சொல்கின்றான். முதல் முதலில் இந்த சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோம் இல்லையா, அது அல்லாஹ் தஆலா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பிறகு அதை சொல்ல சொன்னான். எல்லா மலக்குமார்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னார். சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், நான் என்னுடைய புறத்திலிருந்து ஒரு மனித இனத்தை உருவாக்கி இருக்கிறேன், படைத்திருக்கின்றேன், அவனுக்கு நீங்க எல்லாரும் சிரம் பணிய வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும், சுஜூது செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். சும்ம குல்னா லில் மலாயிகதி இஸ்ஜுது ஆதம், ஆதமுக்கு சுஜூத் செய்யுங்கள். ஃபசஜதல் ஃபசஜத அல் மலாயிக, எல்லாருமே மலக்குமார்கள் எல்லாரும் சஜிதா செஞ்சாங்க. ஏன் சொன்னது யாரு? அல்லாஹ். யாருக்குங்க சஜிதா செய்யணும்? அல்லாஹ்வுக்கு தான் செய்யணும். அல்லாஹ் மனிதனுக்கு சஜிதா செய்யணுமா? செய்யக்கூடாது. ஏன்னா மனிதன் கடவுள் அல்ல. ஆனா யாரு சொல்லி சஜிதா செய்ய சொன்னது யாருன்னா அல்லாஹ் சஜிதா செய்ய சொன்னான். அதனால அல்லாஹ்வுடைய கட்டளையை பேணுவதுதான் அங்க முக்கியம். அப்ப எல்லா மலக்குமார்களும் சஜிதா செய்தார்கள். இல்ல இப்லீஸ், இப்லீஸை தவிர. இப்லீஸ் மட்டும் செய்யல. லம் யகும் மினஸ் சாஜிதீன், அவன் மட்டும் சஜிதா செய்யல. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? கேக்குறான், இப்ப எல்லாரும் சஜிதா செஞ்சாங்களே, எல்லாரையும் சொன்ன எல்லாரும் சஜிதா செஞ்சாங்க, நீ மட்டும் சஜிதா செய்யாம இருப்பதற்கு உன்னை எது தடுத்தது அப்படிங்கிறான். மா மனாக்க அல்லா தஸ்ஜுத இது அமர்த்துக்க, நான் உன்னை ஏவும் பொழுது என்னுடைய கட்டளையை நீ புறக்கணிக்கும் அளவிற்கு நீ சஜிதா செய்ய உன்னை எது தடுத்ததுன்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்போ ஷைத்தான் சொல்றான், இப்லீஸ் சொல்றான், கால என்கிட்ட ஒரு ரீசன் இருக்கு ஏன் நான் வந்து சஜிதா செய்யலண்டா. ஆனா ஹைரும் மின்ஹு, I am better than him அப்படின்னு. அந்த ஆதமை விட சிறந்தவன், என்னுடைய ஸ்டேட்டஸே வேற. கலக்குத்தனி மின் நாரின், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். வஹலக்தஹு மின் தீன், நீ படைச்சு வச்சிருக்கிறிய இந்த ஆதம் களிமண்ணால் படைக்கப்பட்டவன். ஆகவே களிமண்ணால் படைக்கப்பட்ட ஒரு அற்பமானவருக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் எப்படி சஜிதா செய்வேன் அப்படின்னு ஒரு கர்வத்தோடு ஒரு பெருமையோடு என்ன செஞ்சான்? சொன்னான். யார்கிட்ட? அல்லாஹ்கிட்ட. அல்லாஹ் உடனே என்ன செஞ்சான்? பெருமையா அடிக்கிற, நீ இவ்வளவு காலம் செஞ்சிய அமல், இவ்வளவு காலமா நீ அமல் செஞ்சில்ல, என்ன வணங்குன இல்ல, நீ இப்ப செய்த என்னுடைய ஒரு வார்த்தைக்கு நீ மாறு செய்ததுனால அத்துணை அமலையும் நான் தூக்கி வீசிட்டேன் அப்படின்னு. அல்லாஹ் என்ன செய்யறான்? கால ஃபஹ்பித்து மின்ஹா, இங்கிருந்து வெளியே போ. ஃபஹ்பித்து மின்ஹா, இங்கிருந்து வெளியேறு, கெட் அவுட். ஃபமா யகூனு லக அன் ததகப்பர ஃபீஹா ஃபக்ருஜ் இன்னக மினஸ் சாகிரீன். உன்னை பெருமை கொள்ள வைத்து வைத்து என்னுடைய கட்டளையை மறுத்து உன்னை பெருமை கொள்ள வைத்தது இல்லையா, அதன் காரணமாகவே நீ என்ன செய்ய, இந்த இடத்தை விட்டு வெளியேறு என்று அல்லாஹ் தஆலா தூக்கி வீசினான். உடனே சைத்தான் ரொம்ப புத்திசாலி, என்ன செஞ்சான்? அல்லாஹ் கால அன்விர்னி, கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு, இலா யௌமி யுபாசூன், நீ மறுமை நாள் மக்களை எல்லாம் திரும்ப இந்த படைச்சு வச்சிருக்கிறியே ஆதம், இவருக்கு பின்னாடி இவருடைய வழித்தோன்றர்கள் எல்லாம் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, மனித இனம் பெருகும் இல்லையா, அவங்க எல்லாம் மௌத்தா போவாங்கல்ல, மௌத்தா போனதுக்கு அப்புறமா திரும்ப எழுப்புவாங்கல்ல, அந்த எழுப்பக்கூடிய அந்த மறுமை நாள், day of resurrection, day of judgment, அந்த காலம் வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அனுமதி கொடு, எனக்கு கொஞ்சம் பொறுத்து, என்னுடைய தண்டனை என்ன வந்து நீ வந்து ப்ரொசக்யூட், என்ன வந்து நீ வந்து தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, ஆனா கொஞ்சம் எனக்கு டைம் கொடு அப்படின்னு கேட்டு என்ன செஞ்சான் கேட்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான், இன்னக மினல் முன்தரீன். அப்படியா, ஓகே, உனக்கு டைம் கொடுக்குறேன். எதுக்கு கேட்டான் தெரியுமா? எந்த மனிதனால, எந்த ஆதம்னால நமக்கு இப்படிப்பட்ட ஒரு இழி நிலை ஏற்பட்டதோ அந்த ஆதமை பழி வாங்கணும்னு நினைச்சான், அந்த மனித குலத்தை பழி வாங்கணும்னு நினைச்சான். முதல்ல கர்வம் கொண்டான், பெருமை அடித்தான், பெருமையினால் அவன் சிறுமையாக்கப்பட்டான். பிறகு பழி வாங்கக்கூடிய குணத்தை கொண்டான் ஷைத்தான். ஆல ஃபபிமா அக்வைத்தனி, என்ன தூக்கி எறிய வச்சான்ல அந்த மனிதனால தானே நீ என்ன தூக்கி எறிகிற. லஅக்உதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், உன்னுடைய நேரான வழியை அந்த மக்கள்லாம் செல்வதை விட்டும் அவர்களை தடுக்கும் விதமாக நான் நடுவுல போய் இருந்துக்குவேன், அவங்கள நேர்வழியின் பக்கம் செல்ல விடாமல் நடுவுல லஅக்உதன்ன லஹும், நான் போய் உட்கார்ந்துக்குவேன் அப்படின்னு அல்லாஹ்ட்ட சொல்றான், சவால் விடுறான். ஆல இப்படி சொல்லிட்டு சும்மல ஆத்தி என்னஹும் மின் பைனி ஐதீஹிம், நான் அவங்க முன்னாடி போவேன், இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் நமக்கு தான், நம்ம முன்னாடி வருவான் சைத்தான் வருவேன், மின் ஹல்பிஹிம் அவங்க பின்னாடி போவேன், வஅன் யமீனிஹிம் வலது பக்கம் போவேன், வஅன் யமீனிஹிம் வஅன் ஷமாயிலிஹிம் அவங்க வலது பக்கம் இடது பக்கம் மேல கீழே முன்னாடி பின்னாடி போய் உங்களை விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னா யார, மனித இனத்தை நான் விட்டு வைக்க மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் அவன் சவால் விடுகின்றான். அல்லாஹ் சொல்றான், உக்ருஜ் கால உக்ருஜ் மின்ஹா மத்மூமன் மத்ஹூரா மத்ஊமன் மத்ஹூரா, இழிநிலையோடு விரட்டப்பட்டவனாக நீ இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கோபமா என்ன செஞ்சிடறான், அவனை வெளியேற்றி விடுகின்றான். அப்போ அதோட விட்டு வைக்கல, அல்லாஹ் என்ன சொல்றான், லமன் தபிஅக மின்ஹும் லஅம்ல அன்ன ஜஹன்னம மினல் ஜின்னதி லஅம்ல அன்ன ஜஹன்னம மின்கும் அஜ்மஈன். நீ உன்னை மட்டும் நான் தண்டிக்க மாட்டேன், உனக்கு டைம் கொடுத்துட்டேன் சரி, உன்னை மட்டும் நான் தண்டிக்க மாட்டேன், உன்னை யாரெல்லாம் இந்த மனித இனத்தில் பின்பற்றுகிறார்களோ அத்தனை பேரையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன் என்று அல்லாஹ் சொல்றான். நரகத்தை படைச்சு அந்த நரகத்துல உன்னையும் உன்னை பின்பற்றக்கூடிய இந்த மனிதர்களையும் நான் படிச்சு உள்ள போடுவேன் அப்படிங்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், ஷைத்தானே ஒத்துக்கொண்டா நான் எல்லாத்தையும் வழி கெடுப்பேன், ஆனா இல்லா இபாதக்கல் முக்லஸீன் அப்படின்னு சொல்றான். ஷைத்தானே ஒத்துக்கொண்டான், எல்லா மனிதன், யா அல்லாஹ் மனிதன் அவ்வளவு பேரும் என்னால வழிகெடுக்க முடியாது, ஒரு சில பேரை மட்டும் என்னால வழிகெடுக்க முடியாது. யாருன்னு சொன்னா இஹ்லாசோடு உன்னை வணங்குறாங்க இல்லையா, இஹ்லாசன முஹ்லிஸீன்கள், அவர்களை மட்டும் என்னால் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு இன்னொரு இடத்துல வருது. இப்படி அல்லாஹ் ஷைத்தான் அல்லாஹ்வோடு சவால் விடக்கூடிய இந்த செய்தியை சொன்னான். விட்டுட்டு அதோட ஷைத்தான் விடல, என்ன செஞ்சான், இந்த ஆதமை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டே இருந்தான். ஆதம் நபி அல்லாஹ் என்ன செஞ்சான், யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னா. ஆதம் தனியா முதல்ல இருந்தாரு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தனியா இருந்தாங்க. சொர்க்கத்துல அல்லாஹ் இருக்க சொன்னா அவங்களுக்கு சொர்க்கத்துல ஒரு துணை தேவைப்பட்டது. அதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அங்க அனுப்புனான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் ஆதம் நபியும் ரெண்டு பேரும் நீங்கள் உல்லாசமாக சந்தோஷமாக எல்லாத்தையும் போய் சாப்பிட்டுக்கிட்டு புசிச்சு கொண்டு என்ஜாய் பண்ணிட்டு என்ன செய்யுங்க, சொர்க்கத்துக்குள்ள சுற்றி வலம் வாருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சான், ஆதம் நபியும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னா ஃபகுலு மின்ஹா ஹைது ஷி'துமா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா. எல்லாத்தையும் நீங்க போய் விளையாடுங்க, ஓடுங்க, ஆடுங்க, குதிங்க, சந்தோஷமா இருங்க, சாப்பிடுங்க, புசிங்க, எல்லாம் பண்ணுங்க, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யாதீங்கன்னு சொன்னா, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, ஒரு மரத்தை காட்டி அந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்க போகாதீங்க. சாப்பிடுங்கன்னு சொல்றது ரெண்டாவது, அந்த பக்கமே நீங்க போகாதீங்க. வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத்தை ஃபதகூனா மினல் ஸாலிமீன். அப்படி போனீங்கன்னா நீங்க கைசேதம் அடைவர்களாக, அநியாயம் செய்தவர்களாக நீங்கள் மாறி விடுவீர்கள் என்று அல்லாஹ் எச்சரித்தான். இது பாயிண்ட் கிடைச்சிட்டு யாருக்கு? சைத்தானுக்கு ஒரு நல்ல பாயிண்ட், வசமான ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு. அங்கேயே பழி வாங்குவதற்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டது. நேரா வந்தான் சைத்தான் ஆதம் நபி கிட்டையும் மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட வந்தான். ஃபவஸ்வஸ லஹுமா ஷைத்தானு லியுப்திய லஹுமா மா உரிய அன்ஹுமா மின் சௌஆதிஹிமா வகால மா நஹாகுமா ரப்புகுமா. நேரா அவங்க கிட்ட வந்து மனதுல சில ஊசலாட்டத்தை போட்டான். மனதில் என்ன ஊசலாட்டத்தை போட்டான்? ஃபகால மா நஹாகுமா ரப்புகுமா, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா ஏன் அல்லாஹ் இந்த மரத்து பக்கம் உங்களை போக கூடாதுன்னு சொன்னா தெரியுமா? நம்ம ரொம்ப ஆர்வமா கேட்போம், ஏன் ஏன் சொல்லு பார்ப்போம். அப்போ ஷைத்தான் சொன்னா, நீ மட்டும் இந்த பழத்தை நீ சாப்பிட்டுட்டேன்னு சொன்னா, இந்த மரத்துல உள்ள கனியை சாப்பிட்டேன்னு சொன்னா நீ மலக்கா மாறிடுவ, நீ மலக்கா மாறிடுவ, மனிதரிலிருந்து மலக்குடைய ஸ்டேட்டஸ்க்கு உயர்ந்துருவ. பாத்தியா மலக்குமார்கள்லாம் எவ்வளவு எப்படி நிரந்தரமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் மவுத்து கிடையாது, அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவங்க இந்த இடத்துல எப்பவுமே நிரந்தரமா இருப்பாங்க.
மினல் காலிதீன், நீ மலக்கா மாறிடுவ, மலக்கா மாறி இங்கேயே இந்த சொர்க்கத்திலேயே நிலைத்திருத்து விடலாம் அப்படின்னு சொல்லி மனசுல ஊசலாட்டத்தை போட்டி ஒரு விதமா என்ன செய்யறான், அங்கேயே வேலையை காட்டுறான். அது மட்டும் இல்ல, அதுக்கு ஒருபடி மேல போய் வகாசமஹுமா இன்னி லகுமா லமின நாசிஹீன், சத்தியம்ன்றான், சத்தியமா நான் சொல்றேன், உங்க நல்லதுக்கு தான் நான் சொல்றேன் அப்படின்னு. இங்க நம்ம ஊர்லயே நம்ம ஏதாவது நமக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிற ஒருத்தன் என்ன செய்வான், எதையாவது ஒண்ணு நம்ம மேல வந்து போட்டுட்டு உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன், இந்த பக்கம் போயிடாதப்பா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், உங்க வீட்டுல இவ்வளவு குழப்பம் இருக்குது, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், இவன் கூட போய் சேராத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அத மாதிரி உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன்னு வேற சொல்றான். فَدَلَّاهُمَا بِغُرُورٍ فَلَمَّا ذَاقَا الشَّجَرَةَ بَدَتْ لَهُمَا سَوْآتُهُمَا وَطَفِقَا يَخْصِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ. ஷைத்தானுடைய அந்த ஊசலாட்டத்திற்கு ஆளாக்கப்பட்டு ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு, எடுத்த ஒண்ணு சாப்பிட்டு ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு, ஷைத்தானுடைய அந்த முயற்சிக்கு பிறகு கடைசியில அந்த கனியை எடுத்து சாப்பிட்டு விடுகிறார். சாப்பிட்டதுதான் மாத்திரம், உடனே அவர்களுடைய ஒரு விதமான உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டு உடனே வெட்க தலங்கள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பித்து விட்டன. அவங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சியும் வந்து விடுகிறது, ஒரு நிம்மதியின்மை ஏற்பட்டு விடுகிறது. உடனே பார்த்தால் வெட்க தலங்கள் எல்லாம் வெளியே வந்து ஒரு ஹயா, வெட்கம் அவங்களுக்கு வந்துருது. ஐயோ அப்படின்னு சொல்லி ஓடி போய் என்ன செய்யறாங்க, அங்கே சொர்க்கத்திலே இருந்த இலை தலைகளை எடுத்து அங்க போய் மறைச்சிக்கிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆதம் நபியும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஒரு வெட்கத்தை அது கொடுத்து விட்டது. வத்தஃபிகா யக்ஸிஃபான அலைஹிமா மின் வரக்கில் ஜன்னா. இப்பதான் அல்லாஹ் கூப்பிடுறான், வனாதாஹுமா ரப்புஹுமா, அல்லாஹ் கூப்பிடுறான் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, அலம் அன்ஹகுமா அன் தில்குமா ஷஜரதி வ அகுல் லகுமா இன்ன ஷைத்தான லகுமா அதுவும் முபீன். நான் உங்ககிட்ட சொல்லலையா இதுக்கு முன்னாடி? ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், நான் உங்கள்கிட்ட சொல்லலையா, அந்த மரத்தின் பக்கம் நீங்க நெருங்க கூடாதுன்னு நான் உங்களுக்கு சொல்லலையா? வஅகுல் லகுமா அன்ன ஷைத்தான லகுமா அதுவும் முபீன், இந்த ஷைத்தான் உங்களுக்கு மிகப்பெரிய பகிரங்கமான எதிரி என்பதை நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லி எச்சரிக்கலையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்பதான் டக்குன்னு அவங்களுக்கு புரியுது, ஆஹா நம்ம எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிட்டோம், அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு ஒரு மாறு செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி காலா ரெண்டு பேரும் துவா கேட்கிறாங்க, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, இறைவா நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் எங்களுக்கே நாங்கள் தீங்கு விளைத்து விட்டு கொண்டோம், எங்களுடைய நஃப்ஸுக்கே நாங்கள் தீங்கு விளைச்சிட்டோம், அநியாயம் பண்ணிட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கலன்னு சொன்னா லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்க ஒரு கைசேதம் அடைந்தவர்களா மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி அழுது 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 அல்லாஹ்விடத்துல கேட்கிறான். அல்லாஹ் என்ன செஞ்சான், قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. நீங்க ரெண்டு பேரும் பூமிக்கு போங்க, நீங்க ரெண்டு பேரும் பூமிக்கு போங்க. உலகத்துல கஷ்டம்னா என்னங்கிறத இருக்குது அங்க, நீங்க ஊர் போங்க. அங்க போனீங்கன்னு சொன்னா உங்க மனித இனத்திற்குள்ளவே ஒருவரை ஒருவர் நீங்கள் அடித்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாம் ஏற்படும். அல்லாஹ் சொல்றான். இருந்தாலும் அங்கே உங்களுக்கு சில சுகபோகங்களும் இருக்கும், சில சுகபோகங்களும் இருக்கும். குறிப்பிட்ட காலம் நீங்கள் அங்கே வாழ்வீர்கள். அங்க வாழ்ந்ததற்கு பிறகு நீங்கள் அங்கேயே மரணிப்பீர்கள். அங்கே மரணித்ததற்கு பிறகு உங்கள் அனைவரையும் நான் திரும்பவும் மேலே எழுப்புவேன். அல்லாஹ் சொல்றான், கியாமத்து நாள் வரும், அங்க நான் எல்லாத்தையும் எழுப்புவேன். எழுப்பி நீங்கள் செய்தவற்றிற்கு நீங்கள் தண்டனையையும் நீங்கள் செய்தவற்றிற்கு கூலியையும், நன்மையாக இருந்தால் நன்மை, தீமையாக இருந்தால் தீமைக்கான கூலி, இதை கொடுப்போம் என்று அல்லாஹ் தஆலா அவர்களை பூமிக்கு அனுப்பி வைக்கிறான். அன்றிலிருந்து ஷைத்தானுடைய போராட்டங்கள் ஆரம்பித்து விட்டது, ஊசலாட்டங்கள். ஷைத்தான் கியாமத்து வரையிலும் அவன் ஒவ்வொருவரையும் நம் அனைவரையும் கெடுப்பதற்கு பல விஷயங்கள் செய்து கொண்டிருப்பான். இப்படிப்பட்ட பகிரங்கமான எதிரியை பற்றி நாம் புரிந்து கொண்டால்தான் நாம முடிந்த வரைக்கும் நம்ம நப்சு நம்மளை நாம காப்பாத்திக்க முடியும். ஆகவே இந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் இருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இதுல நமக்கு கிடைக்க வேண்டிய, நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், முதல்ல பெருமை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இரண்டாவது கர்வம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. மூன்றாவது பழிவாங்குதல் என்கின்ற குணம் ஷைத்தானுடைய குணம், அந்த குணம் நம்மிடத்தில் அறவே இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்ய, இன்னைக்கு எவ்வளவு கட்டளைகள் நம்ம மாறு செஞ்சிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் பிடிக்கணும்னு நினைச்சா நம்ம எல்லாம் எங்க எங்க போவோம் சொல்லுங்க? நம்ம தொழுவணும்னு சொல்றான் ஆண்டவன், நாம சரியா தொழுகிறோமா? சரியான முறையில மத்தவங்களோடு நடந்து கொள்ளணும்னு சொல்றான் ஆண்டவன், நடந்து கொள்கிறோமா? நம்முடைய கடமைகளை நிறைவேற்ற சொல்றான், நம்ம நிறைவேற்றுறோமா சரியா? இந்த உலகத்துல பணம் பணம் என்று பணத்தாசையை கொண்டு நாம எல்லாம் ஓடுறோமா இல்லையா? இறைவனை மறந்தவர்களாக, மாறு செய்தவர்களாக எவ்வளவு தருணங்கள் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீனானவன், அவன் நமக்காக தௌபா என்கின்ற வாசலை திறந்து வைத்து செய்த பாவத்துக்கெல்லாம் நீ தௌபா செஞ்சு என்கிட்ட நேரடியா வந்திருப்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்ல. நாம அதை போகாம ரொம்ப காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய மௌத் எப்ப வரும் நமக்கு தெரியாது. அந்த மௌத் வருவதற்குள்ளாக இந்த ரமலானே நமக்கு கடைசி ரமலான் என்று மனதிலே நியத்து வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும், தௌபா செய்யணும். செய்த பாவங்களுக்காக இந்த ஷைத்தானுடைய கூட்டத்தில் நம்ம சேர்ந்து விடக் கூடாது என்று நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.